வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமையலறை குறிப்பு. எப்பொழுதும் பூரி செய்யும் போது பூரி உப்பலாகவும் சாஃப்டாகவும் இருக்க அதனுடன் உப்பு அரை ஸ்பூன், சர்க்கரை அரை ஸ்பூன் மற்றும் ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்து பிசைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் சப்பாத்தி மாவு பிசைவது போல் கொஞ்சம் லூஸாக இல்லாமல் டைட்டாக மாவு பிசைய வேண்டும். மிக்சி ஜாரில் அரைத்த பிறகு சுத்தம் செய்ய 2 தேக்கரண்டி பாத்திரம் தேய்க்கும் லிக்விட் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி மிக்சியை ஒரு தடவை சுற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதனால் பிளேடுக்குள் உள்ள அழுக்குகள் அனைத்தும் நீங்கும். எண்ணெய் பிசுக்கு உள்ள பாத்திரங்களை சுத்தம் செய்ய முதலில் கடலை மாவு போட்டு தேய்த்து அதன் பின்னர் லிக்விட் அல்லது சோப்பு போட்டு தேய்த்தால் எண்ணெய் பிசுக்கே முற்றிலும் நீங்கும். பூஜையறை குறிப்பு. பூஜைக்கு மலர் அலங்காரம் செய்யும் போது கடவுள் உருவங்களின் பாதங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் மறைக்கக்கூடாது. முகமும் பாதமும் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். செல்வத்துக்குரிய தெய்வங்களான வெங்கடாஜலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. மருத்துவ குறிப்பு. ஆடாதொடா இலையை பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டால் சளி, இருமல் குணமாகும். ஆரஞ்சு பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மேனி பளபளப்பு அடையும். வாழ்க்கை பாடம். மன உறுதி. உங்கள் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாக இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளங்கள் உங்களை யார் என உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போதுதான் உங்கள் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உங்களை அடையாளம் காண வைக்கும் இடம். அந்த பள்ளங்களை தாண்டி விட்டீர்கள் என்றால் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். வாழ்க்கையில் அதுவரையில் சில மௌனங்களும் சில சகிப்புத்தன்மையும் வேண்டும். நாளை உங்களுக்கு புதிய விடியல் காத்திருக்கிறது. இன்றைய தினம் இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. அமாவாசை திதி மாலை 6:31 வரை. பின்னர் பிரதமை திதி. பூராடம் நட்சத்திரம் இரவு 6:52 வரை. அதன் பின்னர் உத்திராடம் நட்சத்திரம். ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலையில் நல்ல நேரம் இல்லை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்று சித்தயோகம் முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் ரோஹிணி மற்றும் மிருகஸ்ரீரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சை சூரிய உதயம் காலை 6:37. இன்று ஹனுமத் ஜெயந்தி. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.